Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனை வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு நாற்பத்தி அஞ்சு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் பெரிய வெட்டி ஏரியாவில் இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு ரெண்டாவது பூமியை வந்துடுதுங்க. அந்த கார் போகிறது தான் மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்டுக்கு அடுத்த பூமி தான் இருக்குதுங்க. சமசதுர வடிவில் இருக்குதுங்க. சுற்றி ஃபென்சிங் பண்ணிக்கிறாங்க. மொத்த ஏரியா வந்து நாற்பத்தி அஞ்சு சென்ட்டுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. பியூர் செம்மண் பூமிங்க. இந்த பூமி உங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. நாற்பத்தி அஞ்சு சென்ட்டுக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது டு இரநூறு அடி கிடைக்குங்க. அருமையான பூமிங்க பாருங்கள். வீடியோவில் பாருங்கள், ஒரே மட்டமாக இருக்குங்க. எந்த சைடும் இழுக்காதுங்க. ஒரே மட்டமான பூமிங்க. வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு ஃபென்சிங் ஓட்டாவே உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா செலவாகுங்க. ஃபென்சிங் இருக்குதுங்க இந்த பூமிங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. ஊர் பக்கத்துலேயும் இருக்குதுங்க. பக்கத்துல இல்லை தென்னந்தோப்பெல்லாம் இருக்குதுங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்கிற ஏரியா தானுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு சென்ட் சேர்ந்து இருபத்தி எட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. நன்றி, வணக்கம்.